Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். இன்னைக்கு இந்த கைண்ட் அல்லது கைண்ட்னஸ், தமிழில் தயவு அப்படிங்கிறாங்க இல்லையா, அதை குறித்து பார்க்க போகிறோம். தயவுனா என்னங்கிறத மூணு விதமாக சொல்லலாம். ஒன்று, தயவுங்கிறது ஒரு ப்ராக்டிக்கல் கிரேஸ், நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய கிருபை என்று நான் சொல்லுவேன். சுலபமாய் நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய கிருபை, சுலபமாக ப்ராக்டிஸ் பண்ணலாம். இன்றைக்கி போன உடனே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரெண்டாவது, இது நட்புறவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிருபை. இந்த கைண்ட்னஸ்ங்கிறது நட்புறவை ஏற்படுத்தி அதை வளர்க்கக்கூடிய ஒரு காரியம். மூன்றாவது, இந்த கைண்ட்னஸில் விஷன் இருக்குது, ஃப்யூச்சர் குறித்த விஷன், எதிர்காலத்தை குறித்த விஷனும் இருக்குது. பாருங்க, கைண்ட்னஸ், ஒருத்தருக்கு நீங்கள் கைண்ட்னஸ் காட்டும்போது அதில் எதிர்காலத்தை குறித்த விஷன் இருக்கும். இந்த கைண்ட்னஸ் it's toward அ கோல், ஏதோ ஒன்றை நோக்கி கொண்டு செல்லுகிறது. அதுக்காக தான் பேசுகிறீங்க, அதுக்காக தான் தயவை பொழிகிறீர்கள், வார்த்தைகளை பொழிகிறீங்க. ஏன்னா ஒரு வந்துட்டு பேசிகிட்டு இருக்கீங்க, அவன் துக்கத்தில் இருக்கிறான், கவலையில் இருக்கிறான், பாரத்தில் இருக்கிறான். அவனை சந்தோஷம் உள்ளவனாக, திருப்தி உள்ளவனாக, மகிழ்ச்சி உள்ளவனாக, தைரியம் உள்ளவனாக மாற்ற நோக்கத்தோடு தானே பேசுகிறீங்க. ஒரு எண்ட் இருக்குது, நோக்கம் இருக்குது, அதனால் பேசிகிட்டு இருக்கிறீங்க. அதுதான் மோட்டிவ், ஒரு நோக்கம் உங்களுக்கு இருக்கிறது. அதில் கவனிங்க, 4ஆம் அதிகாரம் எபேசியரில் 29ஆம் வசனத்துக்கு போங்க. கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். இப்போ கவனிங்க, பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள் உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். நல்ல வார்த்தைகளை, பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகளை உண்டானால் அது பேசுங்கன்றது. இந்த பக்தி விருத்தி, எடிஃபிகேஷன் இங்கிலீஷில் வருது. என்ன கிரேக்க மொழியில் என்ன வார்த்தையிலேருந்து வருது தெரியுமா? அது கட்டுமான பணிக்கு கட்டி எழுப்புகிறோம் பாருங்கள், ஒரு வீட்டை கட்டி எழுப்புற அந்த வார்த்தை. லிட்ரலாக என்ன சொல்கிறாருன்னா, கட்டி எழுப்புற மாதிரி பேசுங்க. ஹலோ, ஒரு ஆளை கட்டி எழுப்புற மாதிரி பேசுங்க அப்படிங்கிறார். அதை ஒரு டிரான்ஸ்லேஷன் இப்படி டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பில்ட் ஈச் அதர் அப், ஒருவரை ஒருவர் கட்டி எழுப்பு. இதே வசனத்தை இப்படி மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஏன்னா அதுதான் அதனுடைய அர்த்தம். பக்தி விருத்திக்கு ஏதுவாக பேசுங்கன்னா என்ன அர்த்தம்? ஒருவர் ஒருவர் கட்டி எழுப்பும்படியாக பேசுங்க.
Don't tear people down. எனக்கு ரொம்ப பிடிக்குது இது. ஒருத்தரை இடித்து தள்ளுற மாதிரி பேசாதீங்க. கட்டடத்தை கட்டுறீங்களா இடிக்கிறீங்களா? சிலர்கிட்ட பேசுனீங்கன்னா இடிக்கிற வேலையில் இருப்பாங்க அவங்க. அவங்கள்ட்ட பேசுனீங்கனாலே உங்கள் ஒரு ஓரத்தை இடித்து விட்டு போயிடுவாங்க அவங்க. ஜாக்கிரதையாக இருக்கணும், அந்த ஆள்கிட்ட வச்சுக்கவே கூடாது. கொஞ்சம் தூரமாக போய்க்கணும், ஏன்னா இடிக்கிற ஆள் வர்றாரு, தெரியணும் இவர் இடிக்கிற ஆள், இவர் வந்து கட்டுற ஆள். இடிக்கிற ஆள்கிட்ட போய் கழுத்தை நீட்டக்கூடாது. ஏன்னா அவன் பேச்சிலே இடிச்சிட்டு போயிடுவான், டெமாலிஷ் பண்ணிட்டு போயிடுவான், ரூயின் பண்ணிட்டு போயிடுவான். கொஞ்ச நேரத்தில் இருந்த தைரியம் போயிடும், பயம் வந்துடும், நம்பிக்கை போயிடும், அவிசுவாசம் வந்துடும், கேள்வி வந்துடும், சந்தேகம் வந்துடும், அதிருப்தி வந்துடும், எல்லாம் வந்துடும். சில ஆள்கள்கிட்ட பேசுனீங்க ஏன்னா அந்த மாதிரி பேச்சு கவனிச்சிருக்கீங்களா நீங்கள்? ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த மாதிரி பேசுவாங்க. இடிக்கிற ஆளுங்க வார்த்தையை அப்படி பயன்படுத்துகிறாங்க, இடிக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. சில ஆளுகள்கிட்ட நீங்கள் ரொம்ப கவலையாக போயிருப்பீங்க, பாரமாக போயிருப்பீங்க, கஷ்டத்தோடு போயிருப்பீங்க. ஒரு 2 நிமிஷம் அவங்க உங்கள்கிட்ட பேசினாலே தைரியம் வந்துடும், நம்பிக்கை வந்துடும், விசுவாசம் வந்துடும், முகமே கலகன்றும். ஏன்னா அந்த 4 வார்த்தைகள் அவங்க சொல்கிற வார்த்தைகள் அப்படிப்பட்டதாக இருக்குது. கட்டுற ஆளுங்க அவங்க. அப்போ கட்டுற அந்த வார்த்தையை தான் அங்கே பயன்படுத்துகிறாங்க, எடிஃபிகேஷன்ன்றது. அதில் வந்து ஒரு கட்டடத்தை கட்டுறீங்கன்னா நம்ம சும்மா இப்படி ஒரு ரூம் போய் இப்போ இந்த பக்கம் 5 அடி இழுத்தினா அங்கே பால்கனி ஆகிடும், இந்த பக்கம் 5 அடி இழுத்தினா இது பாத்ரூம் ஆகிடும். அப்படியே கட்டுறோம்? கிடையாது. அவன் வைக்க வைக்க நம்ம சொல்கிறது இல்லை. ஒரு ப்ளூ பிரிண்ட் ஏற்கனவே இருக்குது, வரைஞ்சிருக்கான் படத்தை. உங்களுக்கு என்ன வேணும்னு அவர்கிட்ட சொல்லியிருக்கீங்க, இத்தனை ரூம் வேணும், இவ்வளோ பாத்ரூம் வேணும், இவ்வளோ இது வேணும் சொல்லி அதுக்கேற்ற மாதிரி கட்டுறான். அதுக்கு அவன் வந்து படம் வரைஞ்சி கரெக்டாக வச்சுருக்கிறான். காலையில் ஆளுங்க வர்றாங்க, செங்கல், மண், சிமெண்ட்டு, அது இதுன்னு இது மர சாமான்கள் எல்லாம் கொண்டு வந்து வேலை செய்கிறாங்க. முன்ன பின்ன போகிறாங்க, மேலே கீழே ஏறி இறங்குறாங்க, அதையும் இதையும் செய்கிறாங்க. ஆனால் எல்லாம் கட்டுமான பணி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு 6 மாதம் 7 மாதம் பொறுத்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் எப்படியோ கிடந்த இடம் அழகான ஒரு வீடாக உருவாகிறது. ஏன்னா ஒரு ஆள் ஒவ்வொரு செங்கல் எடுத்துகிட்டு வரும்போதும் ஒரு நோக்கத்தோடு எடுத்துகிட்டு வந்து அதை வைக்கிற ஆள் ஒரு நோக்கத்தோடு வச்சு, ஒரு திசையில் அதை வச்சு, ஒரு ஹைட்டுக்கு வச்சு, ஒரு அளவுக்கு வச்சு, எல்லாம் ஒரு பிளானின்படி செய்து அதை கட்டி எழுப்பி இருக்கிறார்கள். வார்த்தைகளை அப்படி பயன்படுத்த வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. வார்த்தைகளை அப்படி பயன்படுத்த வேண்டும், கட்டி எழுப்புறதுக்காக பயன்படுத்த வேணும். திருமண வாழ்க்கையை கட்டி எழுப்புங்கள், உங்கள் ப்ரொஃபஷனை கட்டி எழுப்புங்கள், செய்கிற தொழிலை கட்டி எழுப்புங்கள், உங்களுடைய எதிர்காலத்தை கட்டி எழுப்புங்கள்.
டெய்லி அதுக்காக வேலை செய்யுங்க. அதுக்காக வேலைன்னா எப்படி வேலை செய்வீங்க? வாய் தான், இதுதான் வேலை. கிறிஸ்தவனுக்கு வேலை இங்கே தான் நடக்கணும் பாருங்க. அதுதான் விளங்க மாட்டேங்குது நிறைய கிறிஸ்தவர்களுக்கு. இங்கே ஆரம்பிக்கணும். இந்த வாயில வார்த்தைகளை பயன்படுத்துகிற விதத்தை ஒரு நோக்கத்தோட, ஒரு தரிசனத்தோட பயன்படுத்துங்க. எதிர்காலத்தை குறித்த ஒரு தரிசனம் இருக்குதா? நீங்கள் எப்படி இருக்கணும், உங்கள் பிள்ளைகள் நாளைக்கு எப்படி வரணும், அவர்கள் எப்படி உருவாகணும், என்ன விதமான குடும்ப வாழ்க்கை அவர்களுக்கு உண்டாக இருக்கணும், அவர்கள் எப்படிப்பட்ட தொழில் செய்கிறவர்களாக இருக்கணும், அவர்கள் எப்படி சிறந்தவர்களாக விளங்கணும், எப்படி ஆண்டவருக்குள்ளே அவங்க இருக்கணும், ஆண்டவருக்காக ஜீவிக்கணும், அவருடைய வாழ்க்கை எப்படி சந்தோஷத்தால் நிறைஞ்சிருக்கணும், சமாதானத்தால் நிறைஞ்சிருக்கணும், பிரயோஜனமான வாழ்க்கையாக இருக்கணும். இதை பற்றி ஒரு தரிசனம் வந்திருக்குதா? பைபிளில் ஏங்க அந்த மாதிரி வசனங்கள்லாம் சொல்லியிருக்குது? மனைவி எப்படி இருப்பாள் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கு. சங்கீதம்லாம் வாசிக்கிறீங்க, மனைவி இப்படி இப்படி இருப்பான்னு சொல்லி. இதை என்ன பண்ணிடுறது, கல்யாணத்தன்னைக்கு பாடுறதோடு சரி, இந்த பாட்டை பாடிட்டு ஆன்னு பாடிட்டு போயிட வேண்டியது. அப்புறம் ஆள் பேசுறது கிடையாது, மனைவி என்ன இப்படி இருக்கிறாங்க அவ அப்படின்னுவாங்க. எப்படி இருப்பாள்னு நீங்கள் சொல்லியிருக்கோம், உங்களுக்கு ஒரு தரிசனத்தை கொடுக்கறதுக்காக. உங்கள் மனைவி எப்படி இருப்பாள்ன்ற தரிசனம் உங்களுக்குள்ளே வரணும். உங்கள் பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள், பனை மரத்தை மாதிரி இருப்பாங்கன்ற, வீட்டை சுற்றி இருக்கிற பனை மரம் மாதிரி இருப்பாங்கன்றது தரிசனம் வந்திருக்குதா? அழகாய் அலங்கரிக்கிற ஒரு தோட்டம் போல, பனைமரம் போல, பச்சை பசேர்னு அருமையாக உங்களுடைய வீட்டை சுற்றி அவர்கள் அலங்கரிப்பார்கள். அவர்களும் அவர்களுடைய பிள்ளைகளும் அவருடைய சந்ததியும் உங்களை சுற்றி அலங்கரிப்பார்கள்னு வேதம் சொல்லுது. அது பற்றி தரிசனம் உண்டாகலையா உங்களுக்கு? உங்களுக்கு ஒரு தரிசனத்தை, காட்சியை உங்கள் மனதில் உண்டாக்கும்படியாக இது சொல்லப்பட்டிருக்கிறது. அது உண்டாக்க வேணும், அது ஜபமாக மாறணும், அதுக்காக ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணி இருதயம் அதனால் நிரம்பணும். இருதயத்தை நிறைவினால் வாய் பேச வேண்டும். அப்படி இருதயம் நிரம்பி பேசும்போது, நல்லா கவனிங்க, அப்படி இருதயம் நிரம்பி பேசும்போது, இங்கே வா முட்டா பயல, இங்கே வா ஒன்றுத்துக்கு உதவாதவனே, வேலை பற்றி ஏற்றவனே, இங்கே வா, எந்த பிரயோஜனமும் இல்லைங்க இவனால, தண்ட சோறுங்க அப்படிலாம் பேசவே மாட்டோம். ஏன் பேச மாட்டோம்? பைபிளில் வேற மாதிரி வருவான்னு சொல்லியிருக்குதே. ஹலோ, இல்லைங்க, குடிக்கிறாங்க ரொம்ப. வேதம் சொல்லுது அற்புதமாக வருவான்னு சொல்லியிருக்குது. சும்மா குடிக்கிறான் குடிக்கிறான்னு சொல்கிறதுனால அவன் நிறுத்த போகிறதில்ல. குடிக்கிறான் குடிக்கிறான்னு சொன்னால் குடிச்சிட்டே தான் இருப்பான். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு உண்டாகும். அவன் சொன்னபடியே. அப்போ குடிகாரனா வாழ்நாளெல்லாம் குடிகாரனா ஆக்குறீங்க நீங்கள். எப்படி இருக்க மாட்டான். குடிக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாது, அனுமதி கிடையாது. இயேசுவின் நாமத்தில் குடி ஒழியும், கெட்ட பழக்க வழக்கங்கள் ஒழியும், அழிக்கிற காரியங்கள் ஒழியும்.
கெட்ட நண்பர்கள் ஒளியும், எல்லாம் ஒளியும், அற்புதமான பிள்ளையா உருவாவான், கர்த்தருக்கென்று வாழ சொல்லி பாருங்க. உங்கள் தரிசனத்தை பேசி பாருங்க. பேசுறீங்கன்னா என்ன ஆகுறது? கட்டுமான பணியில் ஈடுபடுறீங்க. இது வந்து கட்டுறதுக்கு 6-7 மாதம் அது வீடு கட்டுறதுக்கு, ஒரு வாழ்க்கையை கட்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுங்க. பேசிக்கிட்டே இருக்கணும், பேசணும். பிறந்ததுலேருந்து பேசிக்கிட்டே இருக்கணும், பிறந்ததுலேருந்து பேசிக்கிட்டு இருக்கணும். எங்கள் அப்பா அம்மா சொல்லுவாங்க, நான் பிறந்ததுலேருந்து நான் ஊழியம் செய்வேன்றதை பேசிக்கிட்டே இருந்தாங்க. சொன்னபடியே தான் ஆகிறது. உங்கள் வேலையை பற்றி இது என்ன பாழா போன வேலை, இது என்னங்க இது அப்படியே பேசக்கூடாது. வேலையை பற்றி நல்லா பேசணும். என் கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கையிட்டு செய்கிற எல்லா வேலையின் மீதும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஒர்க் அவுட் ஆகாத காரியங்களாக கூட ஒர்க் அவுட் ஆகும். கடினமான காரியங்கள் கூட சுலபமாகும். இயேசுவின் நாமத்தில் கடவுள் எனக்கு முன் செல்லுவார். எல்லார் கண்களும் தயவு கிடைக்க பண்ணும். அப்படி பேசுங்களேன். வாசலை திறப்பார், காரியங்களை வாய்க்க பண்ணுவார். பேசுங்கள், பேசி பேசி கட்டுங்கள். ஏன்னா இந்த உலகமே பேசி பேசி கர்த்தர் கட்டின உலகம். உங்கள் வீட்டையும் உங்கள் குடும்ப வாழ்க்கையும் உங்கள் தொழிலையும் எல்லாத்தையும் பேசி பேசி தான் கட்டணும். நான் காலேஜில் படிச்சுட்டு இருந்த காலத்தில், இங்கே இந்த ஊரில் நான் காலேஜ் படிக்க ஆரம்பித்த காலத்தில் ஒன்று வந்தது பாருங்கள் பேப்பரில், அதாவது செடிகள் இடத்துல பேசுங்கள். இது நான் சொல்கிறது 70ஆம் ஆண்டுகளில் துவக்கத்தில். செடிகள்கிட்ட பேசினா ரொம்ப அழகாக வருமாக்கும், அதுக்கிட்ட கைண்டாக பேசுங்க அப்படின்னு ஒரு அம்மா சொல்லுது. எல்லாம் நாங்கள் ஆன்னு படித்தோம். அதை படிச்சுட்டு ஒருத்தர் ஒருத்தர் படித்தா இன்றைக்கி பேப்பரில் வந்தது, செடிகள்கிட்ட பேசினா அது வந்து அழகாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி யாரும் தப்பு சொல்லவே இல்லை பாருங்கள். எல்லாம் அதை ரொம்ப ஃபேஷனபுளாக நினச்சி செஞ்சாங்க. டெய்லி போய் அவங்க பூச்செடிக்கிட்டு கொஞ்ச நேரம் பேசுறது. அவங்கள பார்த்து யாரும் பைத்தியமாக பிடிச்சிட்டுன்னு சொல்லலை. அவங்க ரொம்ப அட்வான்ஸ்டு ஆளுங்க, ரொம்ப உயர்ந்த ஆளுங்க, இவங்கெல்லாம் பெரிய படிப்பாளிங்க, புதுசாக ஒரு காரியத்தை கண்டுபிடிச்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்ன அது, மரத்துக்கிட்டையும் தென்னை மரத்துக்கிட்டையும் வாழை மரத்துக்கிட்டையும் பூச்செடிக்கிட்டையும் எல்லாத்தையும் அழகாக பேசிட்டு அதெல்லாம் நல்லா வந்துடுச்சு. வீட்டில் பொண்டாட்டிக்கிட்டையும் பிள்ளைங்கக்கிட்டையும் வேறு விதமாக பேசி வீடு உருப்படியாக வரல. அவங்க என்ன நினச்சிட்டாங்க, இது செடிக்கிட்ட பண்ண வேண்டிய வேலைன்னு. அட கடவுளை, இது எல்லாத்துக்கிட்டையும் பண்ண வேண்டிய வேலைங்க இது. செடி நல்லா வந்துருச்சு, வீடு உருப்பிடல. அழகான தோட்டம், உள்ள துன்பம், வெறும் சண்டை சச்சரவு தான். தோட்டம் பச்சை பசேர்னு இருக்குது, உள்ள எல்லாம் காஞ்சி கிடக்குது.
எத்தனை பேர் சொல்கிறீங்க இந்த வருஷம் கட்ட போறீங்கன்னு? எப்படி கட்டுவீங்க? பேசி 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 கட்டுவீர்கள். இருக்கீங்களா? பேசியே கட்டணும், அழகாக கட்டணும். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை, உங்களுடைய பேர பிள்ளைகளுடைய வாழ்க்கையை, உங்களுடைய சந்ததியுடைய வாழ்க்கையை, உங்களுடைய தொழிலை, நீங்கள் செய்கிற வியாபாரங்களை, நீங்கள் கையிட்டு செய்கிற காரியங்களை எல்லாத்தையும் கட்டணும். அழகா அழகா உருவாக்க வேண்டும். தயவு, தயவு வார்த்தையில் பொழிகிற ஒன்று. இப்போ ஆரம்பிச்சிடலாம். இங்கேருந்து விட்ட உடனே வேலையை ஆரம்பிச்சிருங்க. பேசுங்க. பேசுனா எல்லாமே புது பொலிவோடு வந்துடும் நாளடைவில். சரி, எப்படி இந்த மாற்றம், இந்த கைண்ட்னஸ் நமக்குள்ளே வருது? எபேசியர் 5ஆம் அதிகாரம் துவக்கம் எப்படி வருது? ஆதலால். இந்த ஆதலால்ன்றது ஏற்கனவே சொல்லியிருக்கிற காரியங்களோட கனெக்ட் பண்ணுது. என்ன சொல்லியிருக்குது ஏற்கனவே? கெட்ட வார்த்தை பேசாதீங்க, நல்ல வார்த்தைகளை, பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை, மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்க பேசுங்க. அப்புறம் கசப்பு, கோபம், மூர்க்கம், தூஷணம் எல்லாத்தையும் விட்டு ஒழிங்கன்னு இருக்குது. சொல்லிட்டு ஒருவருக்கு ஒரு தயவாயிருங்க, மன்னியுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு, ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாக இருங்க. இங்கே தான் இருக்குது. நல்லா பேசுங்கன்னு சொல்லிட்டு பிரயோஜனமானவர்களை பேசுங்க, பக்தி விருத்தி உண்டாக கட்டி எழுப்புகிறவர்களாக பேசுங்கன்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாரு, நீங்கள் பிரியமான பிள்ளைகளை போல உங்கள் அப்பனுக்கு பிள்ளையாக இருந்தால் நீ உங்கள் அப்பா மாதிரி இரு அப்படின்றாரு. அப்பா யார்? அவரு நம்ம பரலோக தகப்பன், அவருடைய பிள்ளைங்க நீங்கள், அவரை மாதிரி இருங்க. அவர் என்ன பண்ணாரு? ஒழுங்கின்மை, வெறுமை, இருளாயிருந்த உலகத்தை பேசி பேசிய அழகான மனுஷன் வாழக்கூடிய அற்புதமான உலகமாக மாற்றி தந்தவர் அவர். அந்த பரலோக தகப்பனுடைய பிள்ளைகளாய் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் அவரை பின்பற்றுகிறவர்களாகுங்கள். அவருடைய மாடலை பின்பற்றுகிறவர்கள். அவர் பேசுனது போல பேசுங்க, கட்டி எழுப்பக்கூடிய விதத்தில் பேசுங்கள். காரியங்களை ஒழுங்கின்மை, வெறுமையை, இருளை மாற்றி வெளிச்சத்தையும் ஒழுங்கையும் நிறைவையும் கொண்டு வரும்படி பேசுங்கள். இருக்கீங்களா? ஹலோ, இருக்கிறீங்களா? போயிட்டீங்களா? சொல்லிட்டு கிறிஸ்து தம்மை நமக்காக சுகந்த வாசனையாக காணிக்கையாக பலியாக ஒப்பு கொடுத்து தான் நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே. அவர் பாருங்க, தம்மையே காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார். அவ்வளோ பெரிய அன்பு. இந்த அன்பு தயவு உங்களுடையதாகட்டும். அந்த மாடலை ஃபாலோ பண்ணுங்க. அவருடைய பிள்ளைங்க, அவரை மாதிரியே நடந்துக்குங்க அப்படின்றார். இன்னும் ஒரே ஒரு வசனம், தீத்து 3ஆம் அதிகாரம் 3-4 ஆகிய வசனங்கள். ஏனெனில் முற்காலத்தில் நாமும் புத்தியினரும் கீழ்ப்படியாதவர்களும் வழி தப்பி நடக்கிறவர்களும் பலவித இச்சைகளுக்கும் இன்பங்களுக்கும் அடிமைப்பட்டவர்களும் துர்குணத்தோடும் பொறாமையோடும் ஜீவனம் பண்ணுகிறவர்களும் பயக்கப்படத்தக்கவர்களும் ஒருவர் ஒருவர் பயக்கிறவர்களுமாய் இருந்தோம். இதுதான் உலகம். உலகம் எப்படி இருக்குது? ஒரு ஒருவர் பாய்ச்சிக்கிட்டு கீழ்ப்படியாதவர்களாக, புத்தியினராக, வழி தப்பி நடக்கிறவர்களாக, பல்வேறு இச்சைகளில் சிக்கி, அப்படிதான் உலகம். அப்படிதான் எல்லாம் உலகம் இருக்குது. அப்படிதான் நம்மளும் இருந்தோம். இப்போ கவனிங்க, அடுத்த வசனம் பிரமாதமான வசனம். நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய தயையும் மனுஷர் மேல் உள்ள அன்பும். தயைனா கைண்ட்னஸ். நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய தயையும் அவருடைய கைண்ட்னஸும் மனுஷர் மேலுடைய அன்பும் பிரசன்னமான போது, என்ன வார்த்தைகளை பயன்படுத்துறார் பாருங்க. தேவனுடைய தயவும் மனுஷர் மேல தேவன் வைத்திருக்கிற அன்பும் பிரசன்னமாயிட்டான். பிரசன்னமாச்சுன்னா என்ன அர்த்தம்? உருவெடுத்து வந்துச்சான். என்னத்தை பற்றி சொல்ல வர்றாரு? இயேசு வந்ததை பற்றி சொல்றாரு. சிம்பிளா சொல்லிட்டு போயிருக்கலாம், இயேசு வந்த போது அப்படின்னு சொல்லி தான் முடிஞ்சிருக்குங்க கதை. அப்படி சொல்ல வேணும்னு அப்படி சொல்றாரு. நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய தயையும் மனுஷர் பேரில் உள்ள அன்பும் பிரசன்னமான போது, அதாவது இயேசு வந்து இந்த உலகத்தில் வந்து தோன்றினதை குறித்து பிரசங்கம் பண்றார், சொல்றாரு. பிரசன்னமாச்சான். எப்படி பிரசன்னமாச்சு? மனு உருவாக தேவனுடைய தயவு இந்த உலகத்துக்குள்ள வந்தது. காட்ஸ் கைண்ட்னஸ், தேவனுடைய தயவு இந்த உலகத்துக்குள்ள வந்து பிரவேசித்தது, பிரசன்னமானது, வெளிப்பட்டது. எப்படி வெளிப்பட்டது? ஒரு மனுஷனாக வெளிப்பட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தயவே உருவாக இருக்கிறார், தேவனுடைய அன்பே உருவாக இருக்கிறார். தயவும் அன்பும் வந்து உருவெடுத்து வந்து ஒரு மனுஷனாக வந்து நமக்கு முன்பாக நின்றது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு நமக்குள்ளாக வந்து அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தயவு, மிஸ்டர் தயவு இங்கே இருக்காரு, மிஸ்டர் அன்பு இங்கே இருக்கிறார். இங்கே எதுக்கு இருக்கிறாரு? இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறார் அப்படின்னு பவுல் சொல்றாரு. நான் இல்லை, என் மூலமாக அவர் என்ன பண்றாரு? என் கை கால்கள், என்னுடைய வாய், என்னுடைய வார்த்தைகள், இதன் மூலமாக அவர் ஜீவித்து கொண்டிருக்கிறார். கிறிஸ்தவர்கள் எல்லாருக்கும் இது பொருந்தும். நீங்களும் நானும் யாரு? கிறிஸ்து நம்மில் ஜீவிக்கிறவர்கள். நம்ம ஜீவிக்கிறது நம்ம இல்லை, அவர் நம் மூலமாக ஜீவித்து கொண்டிருக்கிறார். அப்ப தயவே உருவாக, தயவின் மொத்த உருவமாக இந்த ஒரு உருவெடுத்து வந்தவர் நமக்குள்ள வந்து நமக்குள்ள வாழ்ந்து அந்த தயவை நம்முடைய வாயின் மூலமாக, நம்முடைய வார்த்தையின் மூலமாக பொழிந்து கொண்டிருக்கிறார். அதனால தான் நீங்கள் உங்கள் குடும்பத்தின் மேலே பொழிய முடியும், உங்கள் தொழில் மேலே பொழிய முடியும், நீங்கள் செய்கிற எல்லாத்தின் மேலே பொழிய முடியும், எல்லா கோளாறில் இருக்கிறதெல்லாம் செம்மையாக்க முடியும், கெட்டு போயிருக்கிறதெல்லாம் நல்லாக்க முடியும், கோணல மாநிலமாக இருக்கிறதெல்லாம் சீர்படுத்த முடியும், தோல்வியில் இருக்கிறதெல்லாம் வெற்றிகரமாக மாற்ற முடியும்.